அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 730 பெருக்கல் 564 இதை கால்குலேட் பண்ணோம்னா 720 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 577. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. பிசி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 829 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 621 750. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 244 555. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 555 நோட் பண்ணிக்கிறோம். 555. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 501. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 415 329. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 772. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 639 988. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 988 நோட் பண்ணிக்கிறோம். 988. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 388. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா 388 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 321 652. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 652 நோட் பண்ணிக்கிறோம். 652. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 524. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 434 396. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 396 நோட் பண்ணிக்கிறோம். 396. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 249. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 206 421. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 421 நோட் பண்ணிக்கிறோம். 421. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 183. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 183 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 151 707. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 707 நோட் பண்ணிக்கிறோம். 707. அடுத்தது பார்த்தோம்னா 424 829 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 351 496. இதில் கடைசி இருக்கும் மூணு நம்பர் 496 நோட் பண்ணிக்கிறோம். 496. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 789. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 789 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 654 081. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 081 நோட் பண்ணிக்கிறோம். 081. அடுத்து பார்த்தோம்னா 457 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 378 853. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 853 நோட் பண்ணிக்கிறோம். 853. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 517. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 428 593. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 593 நோட் பண்ணிக்கிறோம். 593. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 510. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 510 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 422 790. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 790 நோட் பண்ணிக்கிறோம். 790. அடுத்து பார்த்தோம்னா 286 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 237 094. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 094 நோட் பண்ணிக்கிறோம். 094. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 730. 0 பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு நண்பா. 730 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 605 170. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 170 நோட் பண்ணிக்கிறோம். 170. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்னைக்கான வினிங் நம்பர் 577. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 577 பெருக்கல் 829 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 829 இதை கால்குலேட் பண்ணோம்னா 478 333. இதில் நோட் பண்ணிக்கிறோம். 333 கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 333. இதிலிருந்து வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 12/5/2024 நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 13ஆம் தேதி வின் வின் 769வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தோம் பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிடுச்சு. 1ஆம் நம்பர் பி போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் சி போர்டில் வந்து 13 நாள் ஆச்சு. ஒரு அதாவது 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ரெண்டாம் நம்பர் பி சி போர்டில் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆயிடுச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14,000 நண்பா. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 20 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 18 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்தங்காட்டி பிசியில் வின்னிங் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 35 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14,000. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 26 நாள் ஆயிடுச்சு. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு வாரம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் 14க்கு மேலேயே தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 14 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 7 7 இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா போன மாதத்தில் 7 7 2ன்னு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா 5 7 7. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இந்த மாதத்தில் பிசியில் கொடுத்துருக்குறாங்க. போன டைம் ஏபியில் கொடுத்துருந்தாங்க போன மாதத்தில். பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. ஏ போர்டில் இருந்து பி போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே வின்னிங் சார்ட் படி பண்ணலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.